ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் நடந்தது. சித்தூர்னு சொல்லிக்கிட்டு ஒரு இது, அது சித்தூர்னா குங்குமம்பாங்க. அதாவது பகல்காமில் கொலை செய்யப்பட்ட அப்பாவி 27 உயிர்களுக்காக பதிலடி கொடுக்குறோமா இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போர் அறிவித்து நைட்டு மிட் நைட் ஒரு 1:44க்கு ஆக்குபை காஷ்மீர் ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி முகாம்கள் அழிச்சிருக்கு. லட்சே தீபாவோட தலைவர்கள் ஒரு 10 பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கா நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஆப்ரேஷன் சித்தூர்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பப்பட்டிருக்கு. இதுக்கான விளக்கத்தை இந்தியாவுடைய பெண் இராணுவ தளபதிகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்த வந்து குறிப்பாட்டு இந்திய இராணுவங்கள் அட்டாக் பண்ணியிருக்கு. அதாவது மோடி அவர்கள் பார்த்தோன்னா முப்படை தளபதிகளோட அடிக்கடி மீட்டிங் போட்டுக்கிட்டே இருந்தார். பாகிஸ்தான் இந்தியா போர் வரலாம்னு சொன்னார். ஆனால் அது போர் வந்து இப்போ நடவடிக்கை, போர் நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்க, போருன்னு சொல்லல. இதுக்கு அமெரிக்கா ஆதரவு கொடுத்துருக்கு. ஸோ இந்த 1:44க்கு ஆக்குபை காஷ்மீரில் நடந்த இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் சித்தூர்னு வச்சுருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பல தீவிரவாதிகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்குதான் நியூஸ் வந்திருக்குது. ஸோ 100 பேருன்றாங்க. ஸோ இதுக்கு நம்மளும் நம்ம இந்தியனா நம்ம வந்து வரவேற்று தான் ஆகணும். ஸோ அப்பாவி மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தலைன்னு இந்திய இராணுவ தரப்பில் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. இதனால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் வந்து மிகப்பெரிய பதற்றம் ஏற்படுத்திட்டே இருக்குது. பாகிஸ்தானுடைய இராணுவ பிரதமர் இதுக்கு கண்டனம் சொல்லி, பிரதமர் இதுக்கு கண்டனம் சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். ஸோ இதனால் வந்து பார்த்தோன்னா என்னென்ன நடவடிக்கைகள் வரப்போகுதுன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் போர் 3 நாள் அபாயம் இருக்குது. ஸோ 27 பேர் கொன்னாங்க. 27 ஆண்களுக்கும், அதாவது மோடியை கேட்டுக்குன்னு சொன்னாங்க அந்த தீவிரவாதி ஒருத்தர். ஏன் என்னை கொலை பண்ணாமல் போகிறீங்க ஒரு அம்மா கேட்டாங்க. மோடியை கேட்டு போய் சொல்லுனாங்க. அதுக்கு தகுந்த பதிலடி கொடுத்துருக்காரு. இந்திய இராணுவத்துக்கு நம்ம பாராட்டையும் நம்ம இதையும் தெரிவிச்சாகணும். அதனால இதை வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக போய் இதில் வந்து சிறுபான்மையினர் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. சிறுபான்மையினர் இந்திய இராணுவத்தில் இருக்கிறாங்கன்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அந்த அப்பாவி 27 பேர் ஆத்மா சாந்தி அடையணும்னா பல தீவிரவாத இயக்கங்கள் வேரறுக்கப்படணுன்றது தான் என்னுடைய கோரிக்கையை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் என்னென்ன போர் நடக்க போகுதுன்ட்டு நம்ம பொறுமையாக பார்த்து தான் ஆகணும். ஸோ இதையும் நம்ம உறுதியாக சொல்ல முடியல. பாகிஸ்தானில் முசாஃபர் நகர்ன்ற ஏரியாவில் வந்து இந்திய எல்லைக்கோடை தாண்டி இல்லை இந்திய மக்கள் ஒரு 10 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. போர் ரொம்ப உக்கிரமாக போயிட்டு இருக்குன்னு ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஆப்ரேஷன் சித்தூர் இந்த இதுக்கு வந்து நம்ம சிந்தூர்ன்றதுக்கு நம்ம வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி மோடி அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது மாதிரியான பல தீவிரவாத அமைப்புகளை அவரை இன்னும் அழிக்கணும்னு சொல்லி என்னுடைய சொல்லிட்டு அவர் என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். 26 பேரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு கடவுளை வேண்டி என்னுடைய வீடியோவை முடிச்சுக்கிறேன். Bye bye.